எழுபது பர்சன்ட் கம்பெனிஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணி அவங்க எப்படி குளோபலாக அவங்க ஷோகேஸ் பண்ணலாம், எப் எப்படி குளோபலாக ஷோகேஸ் பண்ணால் அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இங்கே உள்ள ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ குளோபலாக நம்ம மூவ் பண்ணி கொண்டு போகும்போது இப்போ அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸுங்கிற ஒரு பிரச்சனை வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. அதை எப்படி சார் ஃபேஸ் பண்ணுவீங்க? அது எந்த மாதிரி உங்களுக்கு கொண்டு?
அதாவது சார், நம்ம வந்து பிஸ்னஸ் நம்ம பிளாட்ஃபார்மில் பிஸ்னஸ் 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 கனெக்ட் பண்ணுறோம். So in terms of transactions, taxation எல்லாம் வந்து அவங்க அந்த கம்பெனிஸ் அவங்களே பார்த்துப்பாங்க. ஏன்னா அவங்க ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களே கைட் பண்ணி அவங்க பார்த்துப்பாங்க. அந்த விஷயத்தை ஏன்னா நம்ம வந்து ஆன்லைன் இ காமர்ஸ் பண்ணலங்க, நம்ம வந்து only business to business connect பண்ணி வரோம். அவங்களுக்குள்ள ஏன்னா பல்க் பிஸ்னஸ், ரீட்டைல் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க டேரெக்டாக அந்த அவங்க ஆடிட்டரை வச்சு அவங்க அதை சால்வ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நிறைய பிஸ்னஸுக்கு வந்து நிறைய லீட்ஸ்லாம் வருது. அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது தெரியல. அவங்க டூல்ஸ் இல்லை. நீங்கள் ஒரு மிகப்பெரிய கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பீப்புள் இருக்காங்க, நாலேஜ் இருக்குது, ப்ளஸ் டூல்ஸ்லாம் வச்சிருக்காங்க, நிறைய டூல்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு லீடு வந்து ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம் சார். இப்போ வந்து ஒரு ஒரு என்கொயரி வந்துச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஒரு இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து நம்மளால ஆன்லைனில் இருக்க முடியாது. இப்போ கஸ்டமர் வந்து வெளிநாட்டுலேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து டீல் பண்ணுறதுக்கு சேட் வேணும். Twenty four by seven chat அவைலபிளாக இருக்கணும், ஆட்டோமேட்டிக் சேட் இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இது மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து கஸ்டமர் வந்தாங்கன்னா, ஆன்லைன் வந்தாங்கன்னா அவங்க அவங்க அவங்கள எப்படி எப்படி சேட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி உள்ள க- கொண்டு வர்றது, ப்ளஸ் வர லீடை எப்படி வேலிடேட் பண்ணுறது. ஏன்னா நிறைய லீடு வருது, பட் ஆனால் அது குவாலிட்டியாக இல்லை. அதை எப்படி வேலிடேட் பண்ணுறது, வந்த லீடை எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணுறது, சரிங்களா? இந்த மாதிரி அந்த ஹோல் சைக்கிள் இருக்குது, சேல்ஸ் சைக்கிள் இருக்குங்களா? அந்த சேல்ஸ் சைக்கிளை க்ளோஸ் பண்ணுறதுக்கு டூல்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. இப்போ சில டூல்ஸ் இருக்குது, பட் நிறைய டூல்ஸ் வந்துட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.